வந்தா வந்து இந்த ரோட்டுல பம்முனா பம்மிக்கு என்ன செஞ்சாங்க? இப்ப தட்டத்தானே வேணும். பாத்துல பாய்மா தூளை கொண்டுகிட்டு நெஞ்சு சட்டைகளை வச்சு ரிசானம்மாட்ட கொடுக்கும். எனக்கு ரிசானம்மா அஞ்சு துண்டு தூள் தரும். நான் 10,000 ரூபாய்க்கு சரி, நல்லா கதையை கெடுக்கணும். கேளுங்களேன். பாய்மா எனக்கு தூள், நீ கொண்டு போயிட்டு ரிசானம்மாட்ட கொடுக்கும், ரிசானம்மா எனக்கு தூள் தரும். நல்லா கதையை கெடுக்கணும். சரி, சரியா? என்னோட 8 லட்சம் ரூபா, 9 லட்சம் ரூபா, 10 லட்சம் ரூபா தூள் அன்பசியா வீட்டுல தான் இருந்தது. நம்மட தூளை வச்சு தாரரு, அன்னைக்கு சேர்த்த தாரு. நான் 10,000 ரூபாய் கிழமையில கொடுத்துருவேன். நல்லா கதையை கேட்டுக்கோங்க. எங்களுக்கு மட்டும் நான் தண்டனை ஒழிச்சிருவேன். நான் எல்லா கொட்டையும் உடப்பம் தான் இப்ப வந்தது. நல்லா கதையை கேளுங்க. காக்க 100 கிராம் கேஜ பிரிஞ்சோசியா விட்டு குசினிக்குல இருந்து கொண்டு போயிட்டு கேட்கணும்.
போச்சு. என்னன்னு வந்தது?
நான் ஒரு ஆளு, அன்பசியா ஒரு ஆளு, பிரிஞ்சோசியா ஒரு ஆளு, கேஜ தேடுறோம். அரிசியா விட்டு கேஜ் எல்லாம் காக்க கொண்டுகிட்டு கொண்டுகிட்டு போயிட்டு ஏகத்துக்கு கடைசியில வீட்டு வேப்ப மரத்துல கொண்டு போயிட்டு இந்த கேஜ வச்சுட்டு, இன்னும் ஒரு நாள் என்னோட வீட்டுக்குள்ள போலீஸ் வரவங்க அன்பசியா வீட்டுக்குள்ள பாய போறான்னு சொல்லவும் அன்பசியா என்ன செஞ்சு தெரியுமா? ரீமாட்ட இந்த காசியை கொண்டு போயிட்டு அமானத்து மம்மிட்ட கொடுக்க சொன்னது. இதை கொண்டு போயிட்டு அமானத்து கொண்டு போயிட்டு அமானத்து உள்ள என்னோட காசு இருந்து என்னோட தூள் காசு. நாங்க தூள் வித்தா நீங்க என்னத்துக்கு வாங்குறீங்க காசிய? நீங்க எல்லாம் லாபம் வரவுத்த கண்டு நீங்க வாங்குறீங்க. சரியா?
களவெடுத்த சாமான் எடுக்க குறைஞ்ச விலைக்கு எடுக்கிறானே, ரெண்டு பேருக்குமே
அது ஒண்ணு. கேளுங்களேன்.
ஒரே ஒரே
சரி, கேளுங்களேன். அலிமாட அம்மா பிச்சைக்கு போறான்னு உங்களுக்கு தெரியும். இசானா அம்மா விட்டு சாமான வாங்கி வைக்கிறது அலிமாட அம்மா. வாங்கி வச்சு 5000 ரூபாய், 2000 ரூபாய் அதுகளுக்கு லாபம் சொல்லுங்க. லாபம் இல்லாம எவனும் இந்த தொழில இறங்க மாட்டான். கதையை கேட்டுக்கணும். இவர் என்ன செஞ்சுக்கிறாரு? கேளுங்க. இவர் என்ன செஞ்சுக்கிறாரு? இவரு கொண்டு போய் ஐஸுக்கு கொண்டுகிட்டு போயிட்டு இன்னொரு வீட்டுல கொண்டு போய் தோட்டத்துல ஐஸுக்கு வித்துக்கிறார். அப்ப இவங்க நல்லவங்க, அல்லாவோட பாறையில இருக்கிறவங்க, பள்ளியில கட்டுப்பாடு இருக்கிறவங்க, எங்க கையில தொடுவானு? நாங்க தான் தொட்டோம். நீங்க எல்லாம் என்னத்துக்கு தொட்டீங்க?
தொட்டது யாரா இருந்தாலும் சரி.
சரியா?
மீனா இருந்தாலும் சரி.
ஆமா.
செஞ்ச ஆட்கள் ஆறு பேர் வந்து
பிரிதோசி அவுட்டுக்குள்ள தூள் வித்த காசு இந்த உண்மை. நான் எந்த பள்ளியில வேணாலும் நான் சத்தியம் மட்டும் ரெடி. புள்ளவுல கொண்டு வரணுமா? புள்ள எனக்கு இல்ல, நான் எத்திமா புள்ளவுல கொண்டு வர மாட்டேன். என்னோட பிறவிட்டு அனாதை பிள்ளை ஒரு ரெண்டா நான் வித்தர உண்மை. என்னோட வாழ்க்கைக்கு நான் நெய்யம்மா கேட்டேன் உங்ககிட்ட, நீங்க எனக்கு வழிபாடு செஞ்சு தர மாட்டேன்ட்டீங்க. விளங்குறா?
நம்மளால என்ன
கேளுங்க அக்கா, நான் உங்களை வந்து நான் எந்த இடத்துலயும் நான் குறை சொல்ல மாட்டேன்.
எனக்கு என்ன செய்யணும்?
உலக காலத்துக்கு பள்ளியில வருமானம் வருவிட்டானே. நான் ஒரு நாள் இல்ல சார்.
யாருனாச்சும் கண்டா கொண்டு கொடுத்துரு.
சரியா? வார நேரம் ஒரு நாள் உங்களை நின்னுக்கிட்டு, இவங்களை நின்னுக்கிட்டு நான் ஒரு நாள் சரி கேட்காத கேள்வி கேட்டுக்கிறேனா? ஏன்னா நான் செய்யற தவறு. நான் என்ன பள்ளியில உள்ள சாமான் கேட்டு வரையில சரி, இப்ப இந்த போதையை ஒழிக்க வந்துக்கிறது உண்மைன்னு சொல்லுங்களேன். இப்போ கேளுங்களேன், 10-15 பேர் நாங்க வியாபாரம் செய்யலன்னு உலாஃபர்னு சொல்லுங்களேன். சரி, இடையில செஞ்சவங்களுக்கு என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? அது உங்களுக்கு
தண்டனை எல்லாருக்கும் ஒண்ணு தான்.
சரியா? நீங்க இப்ப வந்து என்னோட வீட்டுக்கு வந்தாலும் நான் சொல்ல புரியுதா? என்ன தெரியுமா? என்னோட ரெண்டு
வீட்டுக்காரன்,
நான் அவனோட வாழ்ந்து திண்டு என்னோட சொத்து சொகத்தை அழிச்சிட்டு போனா.
இங்கிட்டு வாடா, வீடியோ அடிச்சிருக்காங்க.
இங்கிட்டு வாடா.
நான் அப்படி சொல்ல இல்லையே.
எல்லாருக்கும் கேக்குறேன். நீ சொன்ன ஆறு பேர் எல்லாரையும் சேர்க்கிறேன்.
நான் அப்படி சொல்ல இல்லையே. இப்ப நீங்க பள்ளியில வந்து இறங்கி வந்துக்கிறீங்க. குஞ்சு பாப்பா இதை விடுன்னு சொன்னா நான் விட்டுருவேன். நான் செய்ய மாட்டேன். என்னோட புள்ளைய தூக்குறதுக்கு நியாயமான பேருக்கு இடையில வந்தவங்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க? அதை நான் இப்ப உங்ககிட்ட கேட்கிறேன். அதை விடக்கூடாது.
நான் சொல்லவா? நாங்க வந்து யாருக்கும் சொந்த பிரச்சனைக்கு வரையில நாம. உங்களுக்கு விற்கிறாங்க, கடிதம் மூலமா எழுதித்தாங்க, நாங்க உடனே போய்
அந்த கதை அக்பருக்கு, உங்களுக்கு எனக்கு கதை இல்ல. கடிதமோ கடிதம் இல்லையா? விளங்குறா? அப்ப உங்க தங்கச்சி தான் நீங்க ஒழிக்கிறீங்க. அப்ப தூணு காசு இல்ல. ஏன் பத்தி சொல்ல? உங்களுக்கு எனக்கு கதை இல்ல. நான் சொல்ல வந்தா சொல்ல தான் செய்வேன். இன்னொன்னு எப்படி தெரியும்? நல்லா கதையை விடுங்க.
இதுக்கு பிறகு யாரு செஞ்சாலும் நம்மகிட்ட வந்து சொல்லு.
கேளுங்களேன். இந்த போதையை மட்டும் தான் நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்லா கதையை கட்டுக்கணும். இன்னொன்னு, போதைத்தான் இஸ்லாத்துல ஹராமு, விபச்சாரம் ஹராம் இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? சரி, அப்ப நான் 9 வருஷமா தூளியா வரமண்டையில, கஞ்சாயா வரமண்டையில, ஒண்ணும் செய்யல. இன்னைக்கு என்னோட தொழுவு, என்னோட போதை எல்லாம் இதால தானே போனது. அப்ப என்னோட வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணுமே. அவன் என்னோட சொல்ல அழிக்க வரங்காட்டி இந்த ஏரியாக்குள்ள அவன் இருக்கணும். என்னோட சொல்லு முடிய வரங்காட்டி அவன் இருக்கணும். விளங்குத்தானே? என்னோட சொல்லு எப்ப என்னோட பையனை உங்களுக்கு தெரியும், நான் அவனால எப்படிலாம் கஷ்டப்பட்டேன்னு. அவன் இந்த ஏரியாக்குள்ள கல்யாணம் முடிக்கல. என்னோட ஒரிஜினல் ரெஜிஸ்டர் உங்கள்கிட்ட இருக்குது, எனக்கு தெரியும். அவன் இந்த ஏரியாக்குள்ள அவன் இருக்க, அவன் இருந்தானே நான் செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். நீங்க என்ன போலீஸுக்கு கொடுக்கணுமா, கோர்ட்டுக்கு கொடுக்கணும், எங்க வேணாலும் கொடுங்க. நான் அனாதை பிள்ளைக்காகத்தான் செஞ்சேன். விளங்குதா? அவன் இந்த ஏரியாக்குள்ள அவன் இருக்க, என்னோட அத்தனை அழிச்சு நீங்க கள்ள பொம்பளையா? ஆ? எங்களை தாங்கல, எங்களை தாங்கல. உங்களுக்கு தெரியாத அக்கா, நீங்க எத்தனை டிப்பு வர்றத பானை வாங்கி தந்திருப்பீங்க. உங்களுக்கு நான் தலை நிமிந்து போவேன்க்கா, அடுத்தவனுக்கு நான் தலை நிமிந்து போக மாட்டேன்க்கா. இதான் என்னோட சொல்லு. அது என்ன ஜெர்மி எவன் வந்தாலும் செத்தான். இப்ப ஆறு பேர் செஞ்ச இடத்துல இதுக்கு என்ன முடிவு?
சைன் வச்சிருங்க தானே. நேத்து அவங்கள வந்து சந்திச்சேன், முந்த நாள் வந்து சந்திச்சேன். தாத்தா என்ன சொன்னாங்க?
என்னடா, என்ன
இல்ல, பரவீனுக்கு வந்ததுக்கு பிறகு நீ கதை புள்ளண்டு. அப்ப இதையெல்லாம் என்ன செய்ய? தூளு நெஞ்சுக்குள்ள பாய்மா எடுத்து ரிசானம்மாட்ட கொடுத்து, ரிசானம்மா எனக்கு 10,000 ரூபாய்க்கு தரையிலன்னு சொன்னா
நீ இதை எங்கன்னு சொல்லுவா தானே?
யாரு?
இன்னும் நாள்.
நீங்க ரெடியா? நான் சத்தியம் பண்ணுவேன். ஆனா என்ன தெரியுமா, அவங்க உங்களோட பிள்ளைகளை கொண்டு வரப்பல, நான் என்னோட எத்திமா பிள்ளைய கொண்டு வர முடியும். உங்களுக்கு எனக்கு உள்ள தீர்மானம் தான் இது. யாரு வீட்டுக்குள்ள 100 கிராம் கேஜி காக்கைக்குள்ள பக்கெட்டை பண்ணி தாய் பக்கெட்டுல குசினிக்குள்ள வச்சு பக்கெட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் 100 கிராம் கேஜ காக்கா கொண்டுட்டு போயிட்டு. ஏங்கக்கா நீங்களுக்கு தூளே தெரியாது, ஐஸே தெரியாது, கேஜே தெரியாது. அப்ப என்னண்டு இதுக்கு சம்மந்தம்? அப்ப இதுல உங்களுக்கு 10,000 5,000 வார்த்தை கொண்டு நீங்க செஞ்சீங்க. நான் சக்தி வரணும்னா எல்லாத்தையும் நான் பொறுத்தேன்க்கா. என்னோட உள்ளத்துக்குள்ள நான் வச்சிருந்தேன். எப்ப இது ஒரு போராட்டம்னு வரவுன்னு நான் எல்லாத்தையும் கக்கவுன்னு நான் எந்த இடத்துல வேணாலும் பள்ளியில சத்தியம் பண்ணுவேன்க்கா. விளங்குறா? எல்லாம் செஞ்ச ஒத்தா.
அப்போ இப்படி ஒரு விஷயம்.